நண்பர்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். இன்றைய ராசிபலன். இன்று மார்ச் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு பகல் 2:06 மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் இருப்பதால் எடுக்கும் காரியங்களில் தடை தாமதங்கள் உண்டாகும். ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். சுப செலவுகள் செய்ய வேண்டிய வாய்ப்பு அமையும். சேமிப்பு உயரும். மிதுனராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யும் செயல்களில் எல்லாம் வெற்றி கிட்டும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கைக்கு வந்து சேரும். கடகராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். நண்பர்களின் ஆதரவு கிட்டும். கடன் பிரச்சனைகள் சற்று குறையும். சிம்மராசி அன்பர்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு போட்ட திட்டங்கள் நிறைவேற சில தடங்கல்கள் ஏற்படலாம். சிலருக்கு பூர்வீக சொத்துகளால் அனுகூலம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் வீண் செலவுகள் செய்ய நேரிடும். பிள்ளைகளால் மன கஷ்டங்கள் உண்டாகலாம். உடன் பிறந்தவர்கள் ஓரளவு உதவியாக இருப்பார்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் உடல் நிலையில் சோர்வும் மந்தமும் உண்டாகும். பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். மகர ராசி அன்பர்களுக்கு பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் உண்டாகும். கும்பராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் அனுகூலம் கிட்டும். குடும்பத்தில் பெரியவர்கள் ஆறுதலாக இருப்பார்கள். திருமண முயற்சிகளில் தாமதங்கள் ஏற்படலாம். மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். உறவினர்களிடம் மாறுபட்ட கருத்துகள் தோன்றும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.